அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில். நாம் நிறைய விஷயங்களை அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். சமீபத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் ரொம்ப கோலாகலமாக வெகு விமர்சையாக நடந்துச்சு. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் லட்சோப லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமான தரிசனம் பண்ணாங்க. திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது அப்படிங்கிறது முருகர் கோவில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவதோடு மட்டும் இல்லாமல் கடற்கரையை ஒட்டியிருக்கக்கூடிய ரம்யமான ஒரு திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோவில் பற்றிய பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அரிதாக நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மறக்காமல் செல்ல வேண்டிய இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், திருச்செந்தூர் முருகர் கோவிலை நாம் அடைஞ்சதும் முருகப்பெருமானை எவ்வாறு வழிபட்டா முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை நாம் முழுசாக பெற முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளாக இந்து மதத்தில் வழங்கப்படுபவர் முருகப்பெருமான். இவருக்கு தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகள் இருக்கு அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இவற்றில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் 2025 ஜூலை 7ஆம் தேதி வெகு விமர்சையா மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்தது. புராண வரலாற்றில் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல்வேறு சிறப்பு தகவல்களை நாம தெரிந்து கொண்டிருப்போம். அந்த வகையில திருச்செந்தூர் கருவறைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்ச லிங்கங்கள் பற்றி நாம இந்த தொகுப்புல பார்க்கலாம். அதாவது சிவனின் நெற்று கண்கள்ல இருந்து தீப்பொறியாக தோன்றி பின்னர் குழந்தையாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகன் வீரமிக்கவனாக திகழ்ந்தார். அவர் திருச்செந்தூரில் தெய்வர்களையும் முனிவர்களையும் தொல்லை செய்து வந்த சூரபத்மன் அப்படின்ற அரக்கனை சஷ்டி நாளில் சம்ஹாரமும் செய்தார். அதன் பிறகு சூரபத்மனை கொன்ற பாவம் நீங்க திருச்செந்தூர் கடற்கரையில் 5 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து அதுல தாமரை மலர வைத்து சிவபூஜையும் செய்தார். இதனை உணர்ந்தும் விதமாகத்தான் திருச்செந்தூர் முருகன் கையில தாமரை மலர் இருப்பதை காண முடியும். அதே சமயம் முருகன் வழிபட்ட அந்த பஞ்ச லிங்கங்கள் கருவறைக்கு பின்னால இருக்கக்கூடிய குகையில இருக்கு. அறைக்கு பாம்பறை என பெயரிடப்பட்டிருக்குங்க.
இங்க இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களுக்கு தினசரி பூஜை அப்படிங்கிறது நடைபெறாது. ஆனா முருகப்பெருமானே அந்த பூஜையை நடத்தி விடுவதாக நம்பப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்துல தேவர்கள் இந்த லிங்கங்களை வழிபட்டு செல்வதாக இன்றளவும் பக்தர்கள் நம்புறாங்க. மேலும் திருச்செந்தூர் மூலவரை தரிசித்த பிறகு நாம இந்த பஞ்சலிங்கங்களை வழிபட்டோம் அப்படின்னா பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் தீராத நம்பிக்கையாகவே இருக்குங்க. அதே சமயம் திருச்செந்தூர் கருவறைக்குள்ள 3 லிங்கங்களும் பின்னாடி 5 லிங்கங்களும் மொத்தம் 8 லிங்கங்கள் இருக்கிறதுனால இந்த இடம் அஷ்டலிங்க தலம் அப்படின்னு அழைக்கப்படுது. கடற்கரை தலமாக திகழக்கூடிய திருச்செந்தூரில் முருகப்பெருமான் பிரம்மா, சிவன் மற்றும் விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளின் அம்சமாகவே அருள் பாலிக்கிறார். இதனை உணர்த்தக்கூடிய விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் நடைபெறும் திருவிழாவில் முருகப்பெருமான் வெள்ளை, சிவப்பு மற்றும் பச்சை சாத்தி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். மேலும் இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களை கூட்டமாக இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்மால தரிசனம் செய்ய இயலாது. இவரை வணங்குறதுனால முன்ஜென்மம் நிகழ்காலத்துல நாம செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஆலயத்திற்கு செல்வதா இருந்தாலும் அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைச்சாதான் நம்மளால அந்த ஆலயத்திற்கு செல்ல முடியும். பலருக்கும் பல பிரபலமான ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஆசை இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை செய்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது தள்ளி போய் கொண்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில பலரும் ஆசைப்படக்கூடிய ஒரு கோவிலாக திகழ்வது தாங்க திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் முருகன் தரிசனம் செய்பவர்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பலரும் முருகப்பெருமான திருச்செந்தூர் சென்று தரிசிக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்படி சென்று தரிசிக்கும் பொழுது செய்ய வேண்டிய வழிமுறைகளை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடாக திகழக்கூடியதுதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். அசுரனை வதம் செய்த இடமா தான் இந்த திருச்செந்தூர் திகழ்கிறது. மேலும் இது குருஸ்தலமாகவும் கருதப்படுது. முருகப்பெருமான் சிவபெருமான வழிபட்ட தலமாக இந்த தலம் திகழ்கிறது. அதனால தாங்க வேறு எந்த முருகப்பெருமானிடமும் இல்லாத ஒரு சிறப்பாக இந்த முருகனின் கையில மலர்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு செல்லும் போது எந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று.
பொதுவா முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையாக செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. அதனால பலரும் செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல எந்த தவறும் கிடையாது. அதோடு மட்டும் இல்லாம இது குருஸ்தலம் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை முருகப்பெருமானை தரிசிப்பது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. புதன்கிழமை அன்று ஆலயத்திற்கு சென்று இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். விசேஷகரமான நாட்களாக கருதப்படும் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்கள்ல கூட்டங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்த அளவிற்கு கூட்டம் இல்லாத நாட்களாக சென்று தரிசனம் செய்வது சிறப்புங்க. விடியற் காலையில் எழுந்து அங்கு இருக்கக்கூடிய நாளி கிணற்றுல நீராடி விட்டு கடல்ல மூழ்கி எந்திரிக்கணும். பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக கடை வீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிறுதேங்காய் உடைக்க வேண்டும். அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு முருகப்பெருமானை தரிசிக்க செல்லணும். இவ்வாறு முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் பொழுது வெறும் கையை வீசி கொண்டு செல்லாம நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு கொடுக்கணும். நம்முடைய வேண்டுதலை நாம கூறும்போது கண்களை திறந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு கூற வேண்டுமே தவிர்த்து கண்களை மூடி கூறக்கூடாது. அப்படி அந்த நேரத்துல முருகப்பெருமானை வேண்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோவிலுக்குள் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வேண்டுதல்களை கூறலாம். கோவில்ல முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தை நீங்க வழிபடுகிறீர்களோ இல்லையோ கண்டிப்பான முறையில குரு பகவானை சென்று வழிபட
வேண்டியது அவசியமாகிறது. முடிந்தா வழிபட்டு விட்டு வர வேண்டும். அவருக்கு 2 தீபங்களை ஏற்றி வைத்தாவது நீங்க வழிபட்டு தான் ஆகணும். பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூரசம்ஹார மூர்த்தி இருப்பாரு. அவரையும் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். இவரை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்முடைய எதிரிகளின் தொல்லைகள்ல இருந்து நாம விடுபடலாம். இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றி நீங்களும் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்துல கண்டிப்பான முறையில முருகப்பெருமானின் அருளை நாம நிச்சயம் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் முருகர் பெருமாள்ல அப்படின்னு பார்க்கும்போது கோவிலுக்குள் செல்வதற்கு முன்பாகவே பக்தர்கள் வந்து கடல்
அப்படி இல்லைன்னா நாழிகையில நீராடி விட்டு பிறகு கோவிலுக்குள் செல்வாங்க. இது முருகனை வழிபடுவதற்கு முன் உடலையும் மனதையும் வந்து தூய்மைப்படுத்தும் ஒரு சடங்கா அது மட்டும் இல்லாம வீட்டுல முருகப்பெருமானின் படம் இருந்தா அதை சுத்தம் செய்து
பார்க்கப்படுதுங்க. குங்குமம் வைத்து
6 வெள்ளை தாமரை பூக்களை வைத்து வழிபடுவது ரொம்ப நல்லது. கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானின் சிலை முன் நின்று மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே போல முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரங்களை ஜெபித்து கோவிலை 9 முறை வலம் வந்து வழிபடலாம். திருச்செந்தூர் முருகனின் படை வீடாக இருக்கிறதுனால இங்க வழிபட்டா வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்பப்படுது. கந்தசஷ்டி கவசம் முருகனுக்குரிய ஒரு சிறப்பு பாடலாகும். இதை பிரயாணம் செய்தா முருகனின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகன் தொடர்பான மந்திரங்களை ஜபிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குறிப்பா ஆறுமுக பெருமானின் மந்திரங்களை ஜபிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் முருகனை வழிபட்டா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் விலகி, துன்பங்களும் விலகி, உங்களுடைய வாழ்க்கையில இன்பங்கள் அதிகரித்து மகிழ்ச்சியும் செல்வமும் வளமையும் பெருகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
திருச்செந்தூர் முருகப்பெருமான இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இன்னல்களையும் முருகப்பெருமான் போக்கி தங்களுக்கு முழு அருளையும் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ஆன்மீக பதிவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.